என்னம்மா இங்க உட்கார்ந்துருக்கீங்க, சோகமா வேற இருக்கீங்க, என்னம்மா ஆச்சு?
டேய் மனசே சரியில்லடா ஜோசியம் பார்த்ததுல இருந்து.
அது அம்மா சொன்னேன், எதையாவது சொல்லிடுவாங்க, அப்புறம் நம்ம மனசு தான் கஷ்டப்படும், இதுக்கு தான் உங்களை பார்க்காதீங்கன்னு சொன்னேன். சரி விடுங்க, என்ன ஆச்சு, என்ன சொன்னாங்க?
ஜோசியரே உங்களை ஆறு மாசம் பிரிஞ்சு இருக்க சொன்னாருடா, இல்லைன்னா என் உயிருக்கே ஆபத்தாண்டா. என் உயிர் கூட எனக்கு முக்கியம் இல்லடா, ஆனா உங்க சந்தோஷம் தாண்டா எனக்கு முக்கியம், நீங்க சேர்ந்தே இருங்கடா.
என்ன சொல்லுது கிழவி? நல்லா அழுது நாடகம் வேற போட்டுட்டு இருக்கு. சரி என்ன சொல்லுதுன்னு இங்க இருந்தே பாப்போம்.
உன் உயிரை விட எனக்கு ஒன்றும் முக்கியம் இல்லைம்மா, நாங்கள் தனியாவே இருந்துக்கிறோம். நான் இந்த ரூம்ல இருந்துக்கிறேன், அவ மேல ரூம்ல இருந்துக்கிட்டோம், அவ்வளவுதானே.
ஒரே வீட்டுல தனியா இருந்தா அது எப்படிடா சரிப்பட்டு வரும்? அவள அவ அம்மா வீட்டுக்கு அனுப்பிடுவான்.
அது எதுக்குமா அவ்வளவு தூரம்? அவங்க வீட்டுல ஏதாவது நினைப்பாங்கம்மா, அதெல்லாம் வேணாமா.
அது இல்லடா.
வேணாம்மா வேணாம், அவ இங்கேயே இருக்கட்டும்.
சரிப்பா சரி, என் உயிரை விட உனக்கு அவ பெருசா போயிட்டா, இருக்கட்டும் இருக்கட்டும். நான் நம்ம கிராமத்துல உள்ள வீட்டுல போய் தனியாவே இருந்துக்கிறேன். எல்லாம் என் தலைவிதி, என்ன பண்ண?
ஆமா என்னம்மா அழாதீங்கம்மா, சரி விடுங்க விடுங்க, நான் அவகிட்ட பேசிட்டு என்னன்னு உங்ககிட்ட சொல்றேன்.
அப்படியாப்பா, சரிப்பா சரிப்பா. இங்க பாருப்பா, எனக்கு உன் உசுறு தான் முக்கியம், வேற எதுவும் முக்கியம் இல்ல. அம்மா என்ன சொன்னாலும் நல்லதுக்கு தான் சொல்லுவேன், தெரியும்ல?
ஆமாம்மா தெரியுமா தெரியுமா, நீங்க நல்லதுக்கு தானே சொல்லுவீங்க.
அடி பாவி கிழவி, அவரையே ஒத்துக்க வச்சுட்டியே. கதை இப்படி போகுதோ? இரு நான் என்ன பண்றேன்னு பாரு. வெயிட்டிங் வாட்ச் கிழவி.
ஏ எல்லாரும் கிளம்பியாச்சா? வாங்க வாங்க. ஏமா சீக்கிரம் வாங்கம்மா, குலதெய்வம் கோயிலுக்கு போறோம், கரெக்ட் டைமுக்கு போகணுமா, நேரம் தாத்தக்கூடாது, சீக்கிரம் வாங்க. ஏய் என்னடி இவங்களை எல்லாரையும் கூட்டிட்டு வர? இது நம்ம குடும்பமா போறேன்டி குலதெய்வம் கோயிலுக்கு.
ஆ, நீங்க மட்டும் உங்க ஃப்ரெண்ட்ஸு இந்த கிழவிங்க எல்லாரையும் கூட்டிட்டு வர்றீங்க, அவங்க மட்டும் என்ன நம்ம குடும்பமா? போங்க போங்க.
இவளுக்கு வர வர கொழுப்பு ரொம்ப அதிகமாயிட்டு.
இல்லையே அத்தை, கொழுப்புலாம் ஒன்றும் அதிகமா இல்லையே, அதே வெயிட்ல அப்படியே தான் இன்னும் இருக்கேன். ஏ ஏதாவது பாட்டு பாடிட்டு வாங்கப்பா, போர் அடிக்குது.
கத்து மேல, கத்து கீழே, கத்து சைடுல, கத்து ரைட்ல. வீட்டு மேல கத்தடிக்குது, காத்து ரொம்ப நாத்தடிக்குது, சைடுல பார்த்தா குப்பை மேடம்மா. பச்சை கலர்ல பொரி பிரியாணி அடிச்சுக்க நக்கிட வரியாணி கச்சா மாங்க பைட்டு ஃபைட்டுமா. இது என்ன பாட்டு? ஒண்ணுமே புரியல, பைத்தி நைட்டின்னு. அதை விடுங்கிட்ட, அந்த கால பாட்டெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? நினைவோ ஒரு பறவை, அத அப்படியே கொஞ்சம் சைட்ல வை.
என் ஃப்ரெண்ட போல யாரு மச்சான், அவ ட்ரெண்ட எல்லாம் காட்டி வச்சான். ஆ பத்துமா, நீ நல்லா சாங்ல கலக்கிறியே.
இந்த ஜோடியை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், அது பாட்டுல ஒரு போக்குல போயிட்டு இருக்கு. நமக்கு எதுக்கு, நம்ம அடுத்த பாட்டை ஸ்டார்ட் பண்ணுவோம். மலையூரு நட்டாம மனச கட்டு போட்டாம ஒன்னா போல யாரும் இல்ல மாமா.
ஏ முனிமா கொஞ்சம் பனிமா ரூட்டு தனிமா, ஐயோ என்றாமா ஏ வாயாடி மீன் பாடி வாடி பாப்போம் விளையாடி.
தாய் கிழவி, தாய் கிழவி, தாய் கிழவி, தாய் கிழவி. என்னடி எல்லாரும் தாய் கிழவி தாய் கிழவின்னு கோரசா கத்திட்டு இருக்கீங்க? கிழவிங்கன்னா உங்களுக்கு அவ்வளவு கேவலமா போச்சா?
ஆ, அது பாட்டு தானே அத்தை, பாட்டு தான் நாங்க பாடுறோம். உங்களுக்கு அவ்வளவு இதுவா இருந்தா நீங்க வேணா ஒரு பாட்டு பாடுங்களேன் பாப்போம்.
ஏய் எனக்கு நீயா உனக்கு நானா, ஒண்டிக்கு ஒண்டி பத்திடலாம வாயேண்டி ஜதி போடேண்டி.
நான் பச்சை கிளி நீ வெட்டி கிளி போட்டி என்னடி, ஒன்னாட்டி வைப்பேன் பேய ஒட்டி வைப்பேன் எந்தன் ஸ்ரீராமன் மேலானை.
அம்மா என் மண்டையை உடைச்சிட்டாளே.
குத்துனா இப்படிதான் குத்தணும். வாங்க வாங்க எல்லாரும் இறங்குங்க, கோவில் வந்துருச்சு கோவில் வந்துருச்சு. பொண்ணே சேலையில பாகுபலி தேவசேனா அனுஷ்கா மாதிரி இருக்க பொண்ணு, அழகா இருக்க.
அப்படியாக்கோ, அவ்வளோ நல்லா இருக்காக்கோ? நான் பொங்கல் வைக்கணும்ல, அதான் சேலை கட்டிட்டு வந்துட்டேன்.
ஆ அங்க என்னடி பேச்சு? நல்லா சாமி கும்பிட்டு அடுப்ப பத்த வைடி, பொங்கல் வைக்கணும்.
நெருப்பே சிக்கி முக்கி நெருப்பே உடனே பத்து நெருப்பே லேட்டா பத்துனா தான் மாமியார் கத்துமே.
என் வயிறெல்லாம் எரியுது.
எரியுதா? ஏன் அத்த, ஏதாவது அல்சர் ப்ராப்ளமா என்ன? மருந்து தரட்டா?
என்ன பாட்டுடி இது? கோவில்ல வந்து இப்படி பாடிட்டு இருக்க? நீ எல்லாம் ஒரு பொம்பளையா? உன்னைய வச்சு இன்னைக்கு பொங்கல் வச்ச மாதிரி தான். சாய்.
ஏன் அடுப்பு பத்திட்டு எல்லாரும் வாங்க வாங்க, பொங்கல் வைப்போம் பொங்கல் வைப்போம்.
ஏ பொங்கல் பொங்கிட்டு எல்லாரும் கொலை விடுங்க கொலை விடுங்க. பொங்கல் எடுத்துட்டு வாடி, சாமிக்கு படைக்கணும்.
ஆ சரிங்க அத்தை, நீங்க போங்க, நாங்க பின்னாடி வாரோம். ஏக்கோ பொங்கல் வச்சாச்சு, எனக்கு ட்ரெஸ்ஸு கச கசன்னு இருக்குக்கா, நான் போய் கழட்டிட்டு வந்துடுறேன், அப்புறம் கோவிலுக்கு போகலாம்.
ஆ சரிம்மா பொண்ணு, போயிட்டு வாமா பொண்ணு. ஆஹா யார் இது? பார்க்க ராமர் சீதை மாதிரி அழகா இருக்கே. இல்ல இல்ல, முருகர் தெய்வான மாதிரி தான் இருக்கு.
என்ன நாலு முடியாக்கா இப்படி பாக்குறீங்க எங்களை?
இல்ல உன் கையில வேலும் பின்னாடி மயிலும் இல்லையேன்னு பாக்குறேன்.
நாலு முடியாக்காக்கு வர வர வாய் ரொம்ப அதிகமாயி போச்சு.
இல்லையே, நான் பிறந்ததுல இருந்தே இருந்தா அப்படியே தான் இருக்கு.
<laughs>
<laughs> போங்கக்கா, உங்க கூட எப்பவுமே காமெடி தான்.
எல்லாரும் சாமி கும்பிடுங்க, நல்லா சாமி கும்பிடுங்க.
ஏய் டேய் ஏய் யார் வந்திருக்கேன்னு தெரியுதாடா? டேய்
சொன்னதும் தெரியறதுக்கு நீ என்ன செலிபிரிட்டியா?
ஆத்தா வந்திருக்கேன்டா. எல்லாரும் என் காலில் விழுந்து விழுந்து ஆசீர்வாதம் வாங்குங்கடா.
என்னம்மா பாக்குறீங்க? எல்லாரும் வாங்க வாங்க, அவ கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்க வாங்க, அம்மாவே வந்திருக்கா. ஐயோ உண்மையிலேயே இவளுக்கு சாமி வந்துட்டு போலையே, போ நாமளும் போய் விழுவோம்.
என்ன கிளவி வேடிக்கை பாக்குற? வந்து என் கால்ல விழு. அம்மா வாங்கம்மா, போய் கால்ல விழு வாங்கம்மா.
இவ கால்ல நான் போய் விழுறதா? போடா, நான்லாம் விழ மாட்டேன்.
ஏய் கிழவி, நீ இப்ப வரலன்னா ஆத்தா மேல ஆணையா சொல்றேன், இந்த ஆத்தாவே சொல்றேன்டி, ரத்தம் கக்கி தான் நீ சாவ, ரத்தம் கக்கி தான் சாவ.
என்ன நிஜமாவே இப்படி பயமுறுத்திட்டா? நிஜமாவே அவளுக்கு சாமி வந்துருச்சோ? எம்மாடியோ போய் விழுந்துருவான் கால்ல. ஆத்தா ஆத்தா எனக்கு செல்வமெல்லாம் வருமா ஆத்தா? பெரிய வீடு வாசல் எல்லாம் கட்டிடுவானா?
முதல்ல உன் வாயை கட்டிடி, அப்புறம் எல்லாத்தையும் கட்டிடலாம். டேய் தலப்பா கட்டு, முன்னாடி வந்து நில்லுடா.
சொல்லுங்க ஆத்தா சொல்லுங்க.
டேய் உன் பொண்டாட்டி தாண்டா உனக்கு பாதுகாப்பு. உன் பொண்டாட்டிய வீட்டுல இருந்து அனுப்பிட்டேன்னா உன் உயிருக்கு உத்தரவாதம் இல்ல, உத்தரவாதம் இல்ல. அவ உன் கூடே இருக்கணும்டா. என்ன நடந்தாலும் ஆத்தா சொல்றேன்டா, ஆத்தா சொல்றேன்.
ஆ சரிங்கம்மா சரிங்கம்மா, நீங்க சொன்னா சரிம்மா சரிம்மா.
அது அந்த பயம் இருக்கணும்.
ஐயோ என் பொண்டாட்டி மயங்கி விழுந்துட்டாக்கா, தூக்குங்கக்கா தூக்குங்கக்கா, அப்படியே காருக்கு கொண்டு போவோம். அம்மா ஆத்தாவே சொல்லிட்டாமா, நாம அவளை இனிமே எங்கேயுமே அனுப்ப வேண்டாம்மா, அவ நம்ம வீட்டிலேயே இருக்கட்டும்.
ஆ சரிப்பா.
வாங்கம்மா வாங்க, லேட் ஆயிட்டு நான் காருக்கு போறேம்மா.
அத்தை எப்படி அத்தை என்னோட ஆக்டிங்கு? என்னையவே வீட்டை விட்டு துரத்த பாக்குறீங்களா? என்கிட்டலாம் வச்சுக்காதீங்க, அவ்வளவுதான். நான் வாரேன் கிளவி.
அடி பாவி, இனிமே இவளை சும்மா விடக்கூடாது. நம்ம கிட்டே அவ வேலையை கட்டிட்டு போயிட்டாளே. அடியா தவளை தன் வாயாலேயே கெடுன்னு மாதிரி இங்க கூட்டிட்டு வந்து நீயே அவளை சேர்த்து வச்சிட்டியாடி. அதனால என்ன, இனிமே அவளை பண்ற கொடுமையில துண்டை காணோம் துணிய காணோம்னு ஓடுவா பாரு அவளே அவ அம்மா வீட்டுக்கு.